வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதியெலாம் இருக்குது எல்லாமே தெரியும். அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வீடியோஸ் அவங்க தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் பிரித்து போட்டிருக்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். மாவட்ட வாரியாக இருக்குது. அதில் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோங்க. அது மட்டும் கூட இல்லை, உங்களுக்கு வீடுகளும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இடம் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே நம்ம சேனலில் வந்துகிட்டே தாங்க இருக்குது. அதனால் தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் எங்களுக்கு. சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர்லாம் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்காக தான் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம், மொத்தமாகவே உங்களுக்கு ஒரு ஏக்கர் தாங்க இருக்குது. அதனால நீங்கள் சீக்கிரமாக நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் அது ஒன்று ரெண்டு ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. ஏன்னா நாம் போடுறதெல்லாம் முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர்லாம் இருக்கும், பிரித்து தர மாட்டேன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி பாதி பாதியாக தான் பிரித்து தருவேன்னு சொல்லுவாங்க. லோ பட்ஜெட்டில் தேடுறவங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்காது. ஒன்று ரெண்டு ஏக்கர் இருக்கிறதா பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தேனி மாவட்டத்தில் நீர் வளம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்கனால நீங்கள் போர் போட்டிங்கன்னா ஈஸியாக தண்ணி வந்துடக்கூடிய ஒரு ஏரியா தாங்க இது. அதுவும் மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. சுத்தமான செம்மண் பூமி. இந்த இடம் தேனி மாவட்டத்தில் கண்டமனூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. தேனி மாவட்டத்தில் கண்டமனூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.